என்னதான் கூலி திரைப்படம் நல்லா இல்லை அப்படின்னு இவங்க கூவி கூவி கதறினாலும் கூட கூலி படத்தை மக்கள் வந்து வெகுவாக கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. அதுவும் இன்று வரையும் கூட கூலி திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஆக்குபென்சியில் தான் எல்லா தியேட்டர்லையுமே ரன் ஆகுது. இப்போல்லாம் படம் வந்து ஒரு 4 நாட்கள் ஹவுஸ்ஃபுல்லாக போகிறதே ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா அந்தளவுக்கு வைட் ரிலீஸ் பண்ணுறாங்க. முதல்லலாம் ஒரு ஏரியா அப்படின்னா அங்கே வந்து ஒரு தேட்டரில் தான் ரிலீஸ் ஆகும். ஒரு 5 தேட்டரு 10 தேட்டர் இருக்குன்னாலும் ஒரு தேட்டர் 2 தேட்டரில் தான் ஒரு படம் வந்து, அதுவும் பெரிய படமாக இருந்தால் ரிலீஸ் ஆகும். இப்போல்லாம் வந்து அப்படி இல்லை, 10 தேட்டர் இருக்குன்னா 10 தேட்டர்லேயும் பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகுது. அப்படி இருக்கும்போது எல்லாமே அந்த முதல் 4 நாட்கள்லேயே நடந்து முடிஞ்சிருது. ஆனால் அதற்கு பிறகும் ஒரு மிகப்பெரிய ஆக்குபென்சி கிடைக்குதுனாலே அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக தான் இருக்க முடியும். சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படம் வெளியாகி 14 நாள் ஆச்சு. இந்த 14வது நாளும் கூட ஒரு மணி நேரத்துக்கு புக் my ஷோவில் மட்டுமே 3.27K tickets வந்து புக் ஆகுது. இப்போ வந்து புக் my show மாதிரி டிஸ்ட்ரிக் ஆப் இருக்குது, அதே போல் இன்னும் நிறைய ஆப்ஸ் இருக்குது, டிக்கெட்ஸ்னையும் அது இதுன்னு ஏகப்பட்ட ஆப்ஸ் இருக்குது, அதிலெல்லாம் புக் ஆகும். அது இல்லாமல் பெரும்பாலும் அந்த முதல் 4 நாட்கள் தான் புக்கிங் வந்து அதிகமாக பண்ணுவாங்க. அதன் பிறகு டைரெக்டாக தியேட்டரில் போய் டிக்கெட் வாங்குறவங்களோட எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கும். அப்போது தியேட்டரில் போய் எவ்வளோ பேர் வாங்குவாங்க? என்னதான் ஹேட்டர்ஸ் வந்து கதறி கதறி அழுதாலும் கூட கூலி படத்துடைய பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படிங்கிறது ஒரு பிரம்மாண்டமான தொகை அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுவரையும் 550 கோடியை தாண்டி வசூல் பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு தகவல்கள்லாம் வெளியாயிட்டிருக்கு. நெகட்டிவிட்டியை அடித்து தூள் பண்ணுறதுல தலைவர் Rajinikanth அவர்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது.